Praise the Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த புதிய நாளிலே ஒரு புதிய லோகோஸ் வார்த்தையை சொல்லி ஜெபிக்க கர்த்தர் கொடுத்த கிருபைக்கு நன்றி. இந்த புதிய மாதம் ஒன்னாம் தேதியிலே ஒரு வாக்குத்தத்த வசனமாய் ஒரு வசனத்தை கர்த்தர் நமக்கு இந்த நாட்களை கொடுத்திருக்கிறார். இந்த வசனத்தை நான் சொல்லி உங்களுக்கு ஜெபிக்க விரும்புகிறேன். மத்தேயு சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்திலே, பரலோகத்தின் திறவுகோலை நான் உங்களுக்கு தருவேன், பூலோகத்தில் நீங்கள் கட்டுவது எதுவோ அது பரலோகத்திலே கட்டப்பட்டிருக்கும், பூலோகத்தில் நீ கட்டவிழ்ப்பது எதுவோ அது பரலோகத்திலே கட்டவிழ்க்கப்படும் என்று சொன்னார். இந்த நாட்களிலே அருமையானவர்களே, கர்த்தருடைய வசனம் ஆமென்றும் ஆமென்றும் என்று இருக்கிறது. சோதரன், இந்த நாளிலும் கூட கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. விசேஷமாக பேதுருவை பார்த்து ஆண்டவர் சொன்னார் வார்த்தை. பேதுருவை பார்த்து ஆண்டவர் சொன்ன வார்த்தை. பேதுரு, ஆம், கர்த்தர் பேதுருவிட்ட பேசிட்டு இருக்கிறார். பேசும்போது அவனுடைய எண்ணங்களை அறிந்து கொண்டார். அவன் என்ன நினைச்சிட்டு இருக்கான் பாருங்க. உலகத்துல எல்லாரும் என்ன யார் என்று கேட்கிறார்கள், யார் என்று நினைக்கிறார்கள் என்று இயேசு கேட்கும்போது, தீர்க்கதரிசி அப்படி இப்படின்னு சொல்லும்போது இந்த பேதுரு மாத்திரம் ஒரு வார்த்தை சொன்னான். நீர் ஜீ நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று சொன்னான். அந்த பாருங்க, தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று சொன்ன அந்த வெளிப்பாட்டின்படி கர்த்தர் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை வைத்தார், கொடுக்க நினைத்தார் அவனுக்கு. பாருங்க, என்ன ஆசீர்வாதம் பாருங்க. பேதுருவாயிருக்கிறாய், இந்த கல்லின் மேல் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல் மேற்கொள்வதில்லை. அது மட்டும் இல்ல, இன்னொரு ஆசீர்வாதம், பரலோகத்தில் திறவுகோலை கொடுப்பேன் என்று சொன்னார். இந்த நாட்கள் அருமையானவர்களே, அந்த பேதுருவுக்கு கொடுத்த திறவுகோலின் ஆசீர்வாதம் என்ன? திறவுகோலின் ஆசீர்வாதம் சோதரம். பரலோகத்துல என்ன கட்டணும், என்ன அவிழ்க்கணும் அப்படிங்கிறத பூலோகத்திலிருந்தே செய்ய முடியும். இங்கே நம்ம என்ன செய்யணுமோ அதான் அங்க நடக்கும் என்பதை சொல்லி ஒரு திறவுகோல் என்பது ஒரு அத்தாரிட்டி, ஒரு அதிகாரத்தை கொடுத்தார். பாருங்க, இந்த பூமியில ஒரு வேலை, ஒரு ஒரு பெரிய கம்பெனிக்கு தலைவர், ஒரு பயங்கரமான ஒரு போஸ்ட்ல இருக்கிறவங்களுக்கு பயங்கர மதிப்பு, அதான் அதிகாரம், பதவி என்று சொல்லுவார்கள். ஆனால் இங்கே ஒரு பேதுருக்கு ஒரு அதிகாரம் கொடுக்கப்பட்டது. என்ன அதிகாரம்னா, பரலோகத்தின் திறவுகோல் என்று சொல்லியிருக்கு. பரலோகத்தின் திறவுகோல் என்றால் என்ன சோதரம்? பரலோகத்தின் திறவுகோல் ஒரு அதிகாரம், பரலோகத்துல மக்களை சேர்க்கிற அதிகாரம், பரலோகத்திலே கட்ட கட்டுகிற அதிகாரம். அது பூலோகத்தில் நீ நீ பூலோகத்தை என்ன செய்ய பரலோகம் செய்யப்படும் என்று சொன்னார். நாட்கள் அருமையானவர்களே, கர்த்தர் உங்களுக்கு பரலோகத்தின் ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். அதை நாம் சென்று அடைய, அதை கண்டுகொள்ள, அதை பெற்றுக்கொள்ள பூலோகத்திலே அவருக்காக சில காரியங்களை நம்ம செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அதனால தான் கர்த்தர் அந்த பேதுருவை அழைத்து, அவன் மீன் பிடித்து கொண்டிருந்தான், வலைகளை பழுது பார்த்து கொண்டிருந்தான். அப்படிப்பட்டவனை கர்த்தர் பெயர் சொல்லி அழைத்து, ஓ பேதுருவே, நீ என் பின்னே வா, உன்னை நான் மனுஷனை பிடிக்கிறவனாக்குவேன். நீ மனுஷனை பிடி, மீன் பிடித்ததெல்லாம் போதும், இனிமேல் மனுஷனை பிடி. அப்படி மனுஷனை பிடிக்கிற எதற்கென்றா அந்த பரலோக ராஜ்யத்தில் சேர்ப்பதற்கு.
பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது. அதை நீ இங்க என்ன செய்கிறியோ அது பரலோகத்துல செய்யப்படும். அப்படி செய்யப்பட வேண்டிய காரியங்கள் உனக்கு அந்த அதிகாரமாய் என்ற திறவுகோலை நான் உனக்கு கொடுத்திருக்கிறேன் என்று சொன்னார். இந்த நாட்கள் அருமையானவர்களே, நாம் பேதுருக்கு தான் அந்த திறவுகோலை கொடுத்தாரா? இல்லை. இந்த புதிய மாசத்திலே உங்களுக்கு அந்த திறவுகோலை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். யாரெல்லாம் கர்த்தரை விசுவாசித்து அவருடைய வழி நடக்க ஆரம்பிக்கிறீர்களோ உங்களை கொண்டு கர்த்தர் பரலோகத்தை கட்டி எழுப்பும்படி விரும்புகிறார். பரலோகத்திலே பெரிய காரியங்களை செய்ய விரும்புகிறார். அந்த பரலோக ராஜ்யம் ஒரு பெரிய ராஜ்யமாக இருக்கிறது. அந்த ராஜ்யத்திலே நாம் ஒரு அங்கமாக இருக்கிறோம். அது இங்கேயே அந்த வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் பூமியிலே கட்டவிழ்ப்பது, பூமியிலே கட்ட கட்டுவது எல்லாம் பரலோகத்திலே செய்யப்படும் என்று சொல்லி ஒரு அதிகாரமான ஒரு காரியத்தை செய்தார். ஆனபடினாலே அந்த அதிகாரத்தை கர்த்தர் இந்த காலவெளியில உங்களுக்கு கொடுத்திருக்கிறார், உங்க குடும்பத்திற்கு கொடுத்திருக்கிறார். யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொண்டீர்களோ, தெய்வம் என்று அறிந்து கொண்டீர்களோ, தேவனுடைய குமாரனை கிறிஸ்து என்று அறிந்தீர்களோ, அவர்களுக்கு இந்த அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த அதிகாரத்தை நீங்கள் பெற்றுக்கொண்டு இந்த நாட்கள், இந்த புதிய நாளிலே, இந்த புதிய மாசம் ஒன்னாம் தேதியிலே அந்த அதிகாரத்தின் பிள்ளைகளாய் கர்த்தர் மாற கர்த்தர் உங்களை அழைத்துக் கொண்டிருக்கிறார். அந்த அதிகாரத்திலே தேவனுக்கு ஊழியம் செய்யும்படி, தேவனுக்கு என்று எந்த ஆயுளை செய்யும்படி கர்த்தர் உங்களை அழைக்கிறார். கர்த்தருடைய நாள் சமீபமாய் இருக்கிறது, வருகை சமீபமாய் இருக்கிறது. தேவனுடைய வருகை சமீபமாய் இருப்பதனாலே அவருக்கென்று ஏதாவது செய்ய வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிற விரும்பிக் கொண்டிருக்கிறார். அவருக்கென்று ஏதாவது செய்ய கர்த்தர் அழைத்துக் கொண்டிருக்கிறார். கர்த்தருடைய அழைப்பு அப்படிப்பட்டதா இருக்கிறது. இந்த காலை வேளையில தேவனுக்காக என்ன செய்ய போறீங்க? கர்த்தர் உங்களுக்கு ஒரு திறவுகோலை கொடுக்க விரும்புகிறார். பரலோகத்தின் திறவுகோல் பேதுருக்கு கொடுத்தது போல அன்றைக்கு பேதுரு தான் முதல் முதல் சபையை கட்டி எழுப்பினவன். அவனுடைய முதல் பிரசங்கத்தில் மூவாயிரம் பேர் மனம் திரும்பினார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. பாருங்க, ரட்சிக்கப்பட்ட மூணாயிரம் பேர் மனம் திரும்பி ஞானஸ்நானத்தை எடுத்துக்கொண்டு அன்றையிலிருந்து சபை கட்டப்பட்டு எழும்பி வருகிறது. அந்த கல்லின் மேல், இயேசு கிறிஸ்துவாகிய கல்லின் மேல் சபை கட்டப்பட்டு அவருடைய அன்றிலிருந்து இன்றைக்கு வரையிலும் அந்த சபை கட்டப்பட்டு வளர்ந்து வருகிறது. அது எங்கே வளர்கிறதால் அது பரலோகத்தில் வளர்ந்து கொண்டிருக்கிறது. பூலோகத்தில் எந்த அளவுக்கு வளர்கிறதோ அந்த அளவுக்கு பரலோகத்தில் வளரும். பூலோகத்தில் எந்த அளவுக்கு பிரச்சனை வருதோ அந்த அளவுக்கு பரலோகத்தில் அது கட்ட அவிழ்க்கப்படும், கட்டப்படும். சோதனை, இப்படிப்பட்ட பிரச்சனைகளை நாம் பார்க்கிறோம். ஆனால் அருமையான உங்க வாழ்க்கையில கர்த்தர் கொடுத்த இந்த சின்ன ஊழியம், இந்த சின்ன ஆரம்பம், இந்த சின்ன கர்த்தருக்கு செய்யற காரியத்துல நீங்க ஒப்புக் கொடுங்க. கர்த்தர் உங்களை இந்த காலையில் ஆசீர்வதித்து பலப்படுத்த விரும்புகிறார். நீங்கள் பர பரலோகத்திலே திறவுகோலை நான் உனக்கு தருகிறேன், பூலோகத்தில் நீ கற்று எதுவோ அது பரலோகத்தில் கட்டப்பட்டிருக்கும், பூலோகத்தில் நீ கட்ட அவிழ்ப்பு எதுவோ அது பரலோகத்திலும் கட்ட அவிழ்க்கப்படும் என்று பேதுரு பார்த்து சொன்னவர் இந்த காலை வேளையில உங்க பார்த்து சொல்கிறார். உங்க குடும்பத்தை பார்த்து கர்த்தருக்காக என்ன செய்து கொண்டு இருக்கிறீர்கள்? கர்த்தருக்காக உலகத்துக்காக ஓடி ஓடி உழைத்தீர்களவா? பணம் பொருளுக்காக இந்த உலகத்தில் அழிந்து போற பொருளுக்காக ஓடிகளவா? அழியாத பொருளுக்காக, அழியாத நித்திய ராஜ்யத்துக்காக என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை இந்த காலை வேளையிலே ஒப்பு கொடுத்து, ஓ ஆண்டவரை நோக்கி பாருங்க. ஆண்டவரே, நான் உமக்காக என்ன செய்ய வேண்டும்? நான் சொன்னார் ஆண்டவர். ஓ, இந்த பேதுருவை நம்பி திறவுகோலை கொடுத்தார். ஒரு மீனவனை நம்பி, ஒரு மீன் பிடிக்க நம்பி, ஓ பரலோக திறவுகோலை கொடுப்பது உண்மையானால் இன்றைக்கு உங்களை நம்பி அதே திறவுகோலை கொடுத்து பரலோகத்தை கட்ட வைத்துக் கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் ஆயத்தமாய் இருக்கிறீர்கள்? அவருடைய வேலை செய்ய ஆயத்தமாய், சுவிசேஷ பணியை செய்ய ஆயத்தமாய், கர்த்தருடைய வருகிறார் என்று சொல்வதை ஆயத்தமாய், பரலோகத்திற்கு செல்ல வேண்டும் என்று சொல்லி ஜனங்களை ஆயத்தப்படுத்த ஓ எத்தனை பேர் ஆயத்தமாய் இருக்கிறீர்கள்? கர்த்தர் உங்களை பார்த்து இந்த காலை வேளையிலே கேட்டுக்கொண்டிருக்கிறார். கர்த்தருடைய வார்த்தை ஆமென்றும் ஆமேனும் என்று சொல்லப்படும். ஒரு வார்த்தை கீழே விழாது. பாருங்க, அந்த சபை அன்று முதல் இன்று வரை கட்டப்பட்டு கொண்டே வருகிறது. சபை கட்டி முடித்து ஜனங்கள் ஓ ரட்சிக்கப்பட வேண்டிய ஜனங்கள் நிறைவாகும் போது இயேசு சீக்கிரமாய் வருவார். வந்து தம்முடைய பிள்ளைகளை கூட்டி செல்வார். அந்த பரலோக கட்டப்பட்ட பரலோகத்து ராஜ்யத்துக்கு உங்களை சேர்க்க, உன் குடும்பத்தை சேர்க்க, அங்கே கண்ணீரும் இல்லை, கவலை இல்லை, துக்கம் இல்லை, துயரம் இல்லை, வருத்தம் இல்லை, பசி இல்லை. அப்படிப்பட்ட ஒரு இடத்துல உங்களை கொண்டு சேர்க்கும்படி கர்த்தர் விரும்புகிறார். இங்கே கஷ்டத்தோடு இருக்கிறீங்களா? போன மாசம் பயங்கர கஷ்டம்யா, ஓ தப்பி பிழைப்பவங்க நம்பிக்கை இல்லாம இருந்ததுன்னு நினைக்கிறீங்களா? இந்த மாசத்துல கர்த்தர் கர்த்தருக்காக எதையாவது செய்ய ஒப்பு கொடுங்க. கர்த்தர் நான் உனக்கு திறவுகோலை கொடுத்திருக்கேன், அந்த திறவுகோலை உபயோகப்படுத்த ஆரம்பிங்க. கர்த்தர் உங்களையும் குடும்பத்தையும் ஒரு நாளும் வாலாக்காமல் தலையாக்கி, ஓ கீழாக்காமல் மேலாக்குகிற கர்த்தராயிருக்கிறார். பயப்படாதீர்கள். கர்த்தருடைய வார்த்தை ஆமென்றும் ஆமீனும் என்று சொல்லுகிறது. தேவ கிருபைக்குள்ளே உங்களை ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவ வல்லமை உங்களை நிரப்புவதாக. இந்த காலை வேளையிலே ஒரு புதிய நாள், புதிய ஆசீர்வாதத்தோடு கடந்து செல்லுங்க. கர்த்தர் உங்களையும் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவின் நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான காலை வேளையிலே இந்த புதிய ஆகஸ்ட் மாதம் ஒன்னாம் தேதியிலே இந்த பிள்ளைகளுக்கு ஆண்டவரே பரலோகத்தின் திறவுகோலை கொடுத்து உம்முடைய ஊழியத்திற்கு உபயோகப்பா உபயோகப்படுத்தும்படி ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இந்த உலகத்துக்காக ஓடி ஓடி உழைத்தார்கள். இன்றைக்கு உமக்காக உழைக்கத்தக்கதாக ஒரு திறவுகோல் பரலோகத்திலே ஆண்டவரே பூலோகத்திலே கட்டுவது பரலோகத்திலே கட்டப்பட்டு இருக்கும் என்று சொல்லி ஆசீர்வதித்த தேவன் தொடர்ந்து உங்களை ஆசீர்வதித்து பலப்படுத்துங்க. உலக காரியங்களை காட்டிலும் பரலோகத்தின் காரியத்தை முக்கியத்துவம் கொடுக்க உதவி செய்யும். கிருபைக்குள் மறைத்துக் கொள்ளுங்க. தடைகள் எல்லாம் உடைந்து போகட்டும். பிதா குமாரன் பரிசுத்த நாமத்தினாலே முற்றிலும் ஆசீர்வாதத்தை கொடுக்கும்படி செபிக்கிறேன். வாலாக்காமல் தலையாக்கும், கீழாக்காமல் மேலாக்கும் பெரிய காரியங்களை செய்யும். துதி கனமகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசு நாம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பரலோக திறவுகோலை கொடுத்து உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார். அதை பெற்றுக்கொண்டு அவருக்காக ஒளிஞ்சியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து இன்னொரு லோகோஸ் வார்த்தை மூலமாக சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் தாமே நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.